தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் போலீஸ் பாதுகாப்பு வேணும் என நீதிமன்றத்தில் முறையிட்ட திருச்சி சூர்யாவுக்கு உங்கள் மேல் நிறைய கிரிமினல் கேஸ் இருக்கு, இதுல பாதுகாப்பு வேற தேவையா என கேள்வி எழுப்பிய நீதிபதி, இப்போ எல்லாம் 2 போலீஸை பாதுகாப்பிற்கு வைத்துக் கொள்வது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று கருத்து தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்துள்ளார். பாஜகவின் OBC அணி மாநில பொதுச் செயலாளர் திருச்சி சூர்யா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தனக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். தொடர்ந்து செல்போன் மூலமாகவும் நேரடியாகவும் பலர் என்னை மிரட்டி வருகின்றனர். கடந்த சில மாதத்துக்கு முன்பு கூட என்னுடைய கார் மீது பஸ்ஸை மோதச் செய்து என்னை கொல்ல முயன்றனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பொதுமக்கள் சேவைக்காகவும் கட்சி பணிக்காகவும் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். இந்த சூழலில் சிலர் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய நடவடிக்கைகள் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நம்பி செல்வன், மனுதாரர் மீது குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன, அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்க முடியாது என்று எதிர்வாதத்தை முன்வைத்தார். இரண்டு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, மனுதாரர் யார் என்பது நீதிமன்றத்திற்கு நன்றாகவே தெரியும். குற்ற வழக்குகள் கிரிமினல் கேஸ் உள்ள மனுதாரருக்கு எவ்வாறு பாதுகாப்பு வழங்க முடியும்? இப்பொழுது எல்லாம் ஒருவர் 2 போலீஸ் பாதுகாப்பு வைத்துக் கொள்வது ஃபேஷனாக மாறிவிட்டது என்று கருத்து தெரிவித்தார். இந்நிலையில் திருச்சி சூர்யா தரப்பு வழக்கறிஞர் போலீஸ் பாதுகாப்பு கோரிய மனுவை திரும்பி பெற்றுக் கொள்வதாக தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி திருச்சி சூர்யாவின் மனுவை தள்ளுபடி செய்தார்.